இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கடகராசி. ராசி சக்கரத்தில் பார்த்தீங்கன்னா நாலாவது ராசியாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் கடகராசி. இவங்களுடைய ராசி அதிபதி சந்திரன். கடகராசியோடைய ராசி சின்னம் பார்த்தீங்கன்னா நண்டு. எப்பவுமே கொஞ்சம் விடாப்பிடியான குணம் படைத்தவங்க தான் இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். டக்குன்னு யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த முடிவை எக்காரணத்தை கொண்டும் மாற்றிக்க மாட்டாங்க. தன்னுடைய முடிவில் ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடியவங்க. முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி தான் பல யோசனைகள்லாம் கேட்பாங்க. ஆனால் முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த கடகராசி என்பர்கள் அந்த முடிவை வந்து மாற்றிக்க மாட்டாங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க பொதுவாக யாருக்கும் வந்து வாக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்படி வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த வாக்கு எப்படியாவது ஒன்று காப்பாற்றிடுவாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு குணம் படைத்தவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சாமர்த்தியசாலிங்க. இவங்களுக்கு கற்பனை திறன் கொஞ்சம் அதிகமே. அதோட கூட ரொம்ப உறுதியான மனமுடையவங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு மனோதைரியம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சந்திரனோட அதிகத்தில் பிறந்தவங்க. மனோதைரியம் உங்களுக்கு அருமையாக வரும். குடும்ப உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. 12 ராசியில் இந்த கடகராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய அப்பா அம்மா, தன்னுடைய குடும்பம், தன்னுடைய உறவுகள் அப்படின்னு அவங்க கூட அட்டாச் ஆகி இருக்கக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய குடும்பத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சில சமயங்களில் கொஞ்சம் குழப்பமான மனநிலையில் இருந்தாலும் கூட உறவுகளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல்ல ஆளாக வந்து நிற்கக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. நினைத்ததை சாதிக்காமல் இருக்க மாட்டாங்க. விடாமுயற்சியோடு முயற்சி பண்ணி அந்த நினைத்ததை சாதிக்கக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு கார்த்திகை மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, எந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, எந்த விஷயத்தில் உங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அல்லது நீங்கள் யாராவது உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்களை பார்த்தீங்க, அவங்களுடைய குணங்களும் இதே மாதிரி தான் இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கடகராசி அன்பர்கிட்ட உங்களுக்கு பிடித்த குணம் என்ன, பிடிக்காத குணம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதோட கூட இந்த கடகராசி அன்பர்களுடைய இஷ்ட தெய்வம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு
நாங்கள் வந்து கருங்காலி மாலை சேல் பண்ணிகிட்ருக்கோம். இது ஒரிஜினல் கருங்காலி மாலை. அதனால தான் நிறைய ஆக்டர்ஸ் வாங்கி இதை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கும் அந்த கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பெற்றுக்கோங்க.
பார்க்கும்போது நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு மாத ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா நிறைய சவால்கள் வரும். அதெல்லாம் முறியடித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரு திறன் உள்ள ஒரு நபராக இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த கடகராசி அன்பர்கள் வலம் வர போகிறீங்க. அந்த அளவுக்கு அற்புதமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு.
மாத தொடக்கத்தில் சூரியன் பயிற்சி இருக்குது. தொழிலில், கல்வியில், பிள்ளைங்க விஷயத்தில் கொஞ்சம் நேர்மறை மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். சூரிய பகவான் செவ்வாயும் இணைந்து பல அதிசயங்களை இந்த மாதத்தில் உங்களுக்கு நடத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய சவால்கள் வரும். அந்த சவால்கள்லாம் எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் லாபஸ்தானத்தில் வக்ரக நிவர்த்தியாக போகிறார். அதனால் பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனை, கடன் பிரச்சனை, எதிரிகளுடைய தொல்லை இதெல்லாம் கொஞ்சம் குறையும். இந்த பற்றாக்குறை அப்படிங்கிறதே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு குறையும் அப்படின்னே சொல்லலாம். இனி பற்றாக்குறை அப்படிங்கிறதே கொஞ்சம் இருக்காது அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார நிலை கொஞ்சம் கொஞ்சமாக உயர ஆரம்பிக்கும். சனி பகவான் வக்கரக நிவர்த்தியாக இருக்கிறார். அதனால் உழைப்பு அதிகமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் போடுவீங்க. ஓரளவுக்கு உங்களுடைய மூளையை கசக்கி இதை நம்ம இப்படி செஞ்சால் நல்ல வருமானத்தை ஈட்டலாம், இதை நம்ம இப்படி பண்ணோன்னா நல்ல ஒரு லாபத்தை ஈட்டலாம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. அதில் போதுமான லாபம் கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக கடந்த சில மாதங்களாக இந்த கடகராசி என்பவர்கள் நிறைய பிரச்சனைகள், நிறைய சிரமங்களை சந்திச்சிட்டு இருப்பீங்க. குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய இடர்பாடுகளை சந்திச்சிட்டு இருப்பீங்க. இந்த கார்த்திகை மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய திருப்பு முனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உறுதியாக ஒவ்வொரு விஷயத்துலேயும் முடிவெடுப்பீங்க. அந்த உறுதியான முடிவு உங்களுக்கு வெற்றியாக மாறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு புதிய தெம்போடு, ஒரு புதிய உத்வேகத்தோடு, ஒரு புதிய தைரியத்தோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு தலைமைத்துவத்தை எடுத்து அந்த விஷயத்தை கரெக்டாக வழி நடத்திக்கிட்டு போவீங்க. நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. மற்றவங்களுடைய பாராட்டெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் நம்மளுடைய கடகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. அதனால் ஒரு சுப செலவோ அல்லது சுபகாரியமோ நடைபெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சுபகாரியங்கள்லாம் ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்குலாம் ஒரு சவாலாகவே இருந்திருக்கும் வரன் பார்க்குறதெல்லாம். நமக்கு நல்ல பொண்ணு அமையுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம இப்படியே இவ்வளோ நாளாக காத்துக்கிட்டே இருக்கிறோம், ஆனால் நமக்கு வயசு 30 31க்கு மேலே ஆயிடுச்சு, ஆனால் இனிமேல் நமக்கு வரன் அமையுமா அப்படின்னு காத்துட்டு இருந்தவங்களுக்குலாம் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அந்த சவாலெல்லாம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. எதை சவாலாக நினச்சிக்கிட்டு நீங்கள் எதனா வரையிலும் போராடிக்கிட்டு இருந்தீங்களோ அந்த சவாலெலாம் இந்த காலகட்டத்தில் முறியடிக்கக்கூடிய உறுதியான ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு கிரக அமைப்புகள் இந்த கடகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை மாதம் பணவரவு மிகுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. நிதி நிலைமையில் இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சரியாகும். லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரக நிவர்த்தியாக இருக்கிறதுனால பொருளாதார நிலையில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பார்க்கலாம். புதிய முதலீடுலாம் செஞ்சிங்கன்னா கூட ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். திடீர்னு பணவரவு கிடைக்கும். திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும்.
பரம்பரை சொத்துல ரொம்ப நாளாக பிரச்சனையாகவே போயிட்டு இருந்திருக்கும். அந்த பரம்பரை சொத்துல அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதோடு கூட ஒரு சிலர்லாம் பரம்பரை சொத்து விற்றுட்டு நல்ல ஒரு ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அசையும் அசையா சொத்துக்கள்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வீடு, நிலம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதோட கூட ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதோட கூட நல்ல ஒரு யோக பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. வேலையில் ஒரு சிலருக்கு மாற்றம், ஒரு சிலர்லாம் இந்த காலகட்டத்தில் வேலையில் மாற்றுவீங்க, அதில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. 10,000 ரூபாய்க்கு ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா 15,000 ரூபாயில இன்னொரு வேலை உங்களுக்கு புதிய ஆர்டர் கிடைக்கும். அதை நோக்கி நீங்கள் பயணிப்பீங்க. நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தொழிலில், வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சகோதரர்களால் இருந்த பிரச்சனை, குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த கடகராசி என்பவர்களுக்கு சகோதரரால் ஏதாவது ஒரு பிரச்சனை, தொழிலில் ஒரு சின்ன பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனையினால் சந்திச்சுட்டு இருந்த நம்மளுடைய கடகராசி என்பவர்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து விடுவு காலம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். ரொம்ப பாடாப்பட்டுட்டு இருந்த அந்த சொத்து பிரச்சனை இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். வேலை சம்பந்தமாக ஒரு சிலருக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள், சக ஊழியர்களால், மேலதிகாரிகளால் ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருந்த நம்மளுடைய கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணி நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் போடுவீங்க. அதன் மூலிமா நல்ல லாபம் கிடைக்கும். இந்த மாதம் முழுவதுமே குடும்பத்தோடு நல்ல ஒரு மகிழ்ச்சியாக எங்கேயாவது வெளியிலையோ ஒரு ஆன்மீக தலங்களுக்கோ சென்று வரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைங்க கிட்ட இருந்து நல்ல நல்ல மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் உங்களை தேடி வரும். பிள்ளைங்களுடைய கல்வி வளர்ச்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தில் இருப்பாங்க. அதோட கூட வேலை இல்லாமல் இருக்கிற குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் வெளிநாடு வெளியூருக்கு சென்று படிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எல்லா இடத்துலையுமே உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு ஆதரவாகவும் உங்களுடைய உறவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆதரவாகவும் இருப்பாங்க. அதுவே மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் இறங்குனீங்கனாலும் உங்களுடைய உறவுகளுடைய ஆதரவு உங்களுக்கு இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதனால் எடுக்கிற விஷயங்கள், எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகவும் மகிழ்ச்சியாகவும் அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில கடகராசி என்பவர்களுக்கு வாக்குஸ்தானம் ரொம்ப பலமாக இருக்கிறதுனால பேச்சுக்கு நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை இதெல்லாம் கிடைக்கும். ஏன்னா ஒரு சில இடத்துல குடும்ப உறவுகளே உங்களை மதிக்காமல் இருந்திருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பேசும்போதே உங்களுடைய பேச்சுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைக்கும். உங்களுடைய பேச்சை கேட்டு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் நடப்பாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். ஒரு சில கடகராசி அன்பர்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது இல்லையா, அந்த பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். ஆரோக்கியத்தில் இருந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகும். தேவையற்ற அலைச்சல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். மாணவர்கள் கல்வி தொடர்பாக நீங்கள் எந்த முயற்சியில் ஈடுபட்டீங்கனாலும் அந்த முயற்சி எல்லாமே வெற்றியாகும். பிள்ளைகளுடைய படிப்பு சிறந்து விளங்குறதுக்காக நீங்கள் சில காரியங்களை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. நினைத்ததை இந்த காலகட்டத்தில் சாதிக்கவும் செய்வீங்க. அதனால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம்.
இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் சிவபெருமான் வழிபாடை செய்ய நல்ல ஒரு யோகத்தை தரும். நம்பிக்கையோடு செய்ய. திங்கக்கிழமையில விரதம் இருந்து சிவபெருமான் வழிபாடை செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். எந்த காரியெல்லாம் தடைபட்டு நினைச்சோ அந்த காரியமெல்லாம் நிறைவேறும். முடிந்தால் வைத்தீஸ்வரர் கோயிலுக்கு ஒரு முறை போய் முருகப்பெருமானை வழிபடுங்க. செவ்வாய்க்கிழமையில வழிபடுறது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அதோடு கூட நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் கொஞ்சம் தடையாகவே இருக்குது, பிரச்சனையாகவே இருக்குது. நான் ஏதாவது பணம் வரும்னு நினைக்கிறேன், ஆனால் அந்த பணம் வர மாட்டேங்குது. ஒரு நல்ல காரியம் நடக்குன்னு நினைக்கிறேன், அந்த நல்ல காரியம் நடக்க மாட்டேங்குது, தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க விநாயகருக்கு நெய் தீபம் போட்டு வழிபடுங்க. எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். முடிந்தால் இயலாதவங்களுக்கு, ஏழை எளியவங்களாக இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு முடிந்த அளவுக்கு ஏதாவது ஒரு உணவு தானமோ ஒரு வஸ்திர தானமோ கொடுங்க. நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.